Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்ன காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாகுடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும், அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மூன்றில் இருக்கிறது வந்து கொஞ்சம் வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூ சூப்பராக இருங்க. ஏன்னா ஐந்துக்கு பதினொன்று குரு இருக்கும்போது குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியும், குழந்தைகளுக்கு ஏதாவது சீட்டு, உங்கள் பசங்களுக்கு ஏதாவது சீட்டு கிடைக்கிறது, அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை புதிய அக்ரிமெண்ட், புதிய டாக்குமெண்டேஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஏன்னா வந்து அது ஐந்தாம் அதிபதி அவருடைய சாரத்தில் போகும்போது தொழில் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிற பெரும் பணம், பெரும் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வெளியில் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் போய் படிக்கணுன்றவங்களுக்கும் அதுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுவும் சுக்கிர தசாபதியான ரொம்ப எமோஷன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான புதன், நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மற்றும் மனை மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்காக வந்து கொஞ்சம் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏதாவது புதுசாக சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்களோ, வண்டி வாகனம் வாங்குறவங்கள வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிகார இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் புதன் குழந்தைகள் க கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான். பட் எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது சில நேரங்களில் குழந்தைகளோட செயல்பாடுகள் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை நினச்சி வருத்தப்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கணும். கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும்.
ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதி சூரியன் வந்து நாளில் இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ கடன் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் மனைவிக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய லாபங்கள், ஏதாச்சும் செட்டில்மெண்ட்டோ பணமோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய லாபம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய செயல்பாடுகள் ரொம்ப டென்ஷனை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா அது வந்து தாயாருடைய செல்லத்தினால தான் கெட்டு போகிறாங்கன்ற மாதிரி எமோஷன்ஸையும் கொண்டு வந்துடும் சமயத்தில். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபங்களையும், மற்றபடி வெளி மாநிலங்களில் இருக்கவங்களும் பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜி நல்ல ஒரு இருக்கும். மற்றபடி வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கன்னு இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஸோ வேலையில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதில் வந்து நிறைய இதெல்லாம் இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா தொழிலில் வந்து சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்த லெவல் போகிறது கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்க மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள்ங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தா தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும். மீன லக்னமாக இருந்த சூரிய தசாபதி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் தேதி நாள் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. வண்டி வாகனங்கள் லோன் போட்டு வாங்குறதுக்கான யோகங்கள் சூப்பராக இருக்குங்க. ஸோ இரண்டாம் மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த மாதிரி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல யோகங்களும் நல்ல ஏற்றங்களையும் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கோம், வெளிநாடு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து ராசியிலே இருந்து சனியுடைய சாரத்தில் போகிற இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சின்னதாக ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு நைட்டு தூங்காமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து பழைய கதையெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கையை வாழ பாருங்கள். அப்புறம் மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏழாம் அதிபதியான புதன் அது வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கிறது. ஸோ நான்கு ஐந்தாம் அதிபதி ஏதாவது சொத்துக்கள் புதுசாக வாங்கலாம், வண்டி வாங்கணும் புதுசாக வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ பட் இருந்தாலும் சுக்கிரனுடைய சேர்க்கை கொஞ்சம் கூட இருக்கும்போது தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்தும். அதாவது சின்னதாக அப்படி வந்து போகணும்னு வச்சுக்கோமே, நீங்கள் வாங்க போகும்போது பக்கத்தில் கொஞ்சம் எதையாக வாங்குறேன்னுவான். ஸோ இந்த சின்ன குழப்பங்கள் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றிலிருந்து அவர் வந்து பத்தாம் தேதி வந்து கொஞ்சம் கே தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இருக்கணும். ஏதாவது கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். மற்றபடி வந்து புத மீன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்த கேதுவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்னதாக வந்து ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதியாக இருந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய செயல்பாட்டு சமயத்தில் ஒரு டென்ஷன் செய்ய கொடுக்கும். அதனால் கொஞ்சம் குழந்தைகிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னங்க வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளை பொறுத்தவரை காதல் காதல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்காது சொல்ல பார்த்தேன். ஏன்னா காதலை வந்து சின்னதாக வந்து ஒரு கருத்து வேறுபாடு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை பண்ண சொல்லுவோம். உங்களோட ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இதில் வந்து நவராத்திரியில் வந்து நான்கு வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த அம்மன் வழிபாடு வந்து உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும் இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது ஒம்பது நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது எந்த மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே, ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாம்பிகை, அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலையோ, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அதை விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit. So jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒன்பது நாள் போது ஒன்று ஒன்பது புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீங்கள் முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு ரெண்டு வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ நாலு நவராத்திரினா நாலு நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ இந்த நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா. மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு ஒம்பது நாட்கள் நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.